இந்த சிறுகதை 1963ஆம் ஆண்டு வெளிவந்த ஒரு கதை. கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் சேனலுக்கு வந்திருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வரவேற்புகள். இப்போ வாங்க கதையை வாசிக்கலாம். அது ஒரு குட்டி கிராமம். நான் அந்த ஊருக்கு புதியவன். அந்த ஊரில் இருந்த தபால் ஆஃபீஸுக்கு புதிதாக வேலைக்கு வந்திருந்தேன். அது ஒரு விடுமுறை நாள், பகல் நேரம். அந்த ஊரில் பொழுதுபோக்கு வசதிகள் எதுவுமே கிடையாது. வேறு வழி இல்லாமல் ஒரு ஆங்கில நாவலை எடுத்து புரட்டி கொண்டிருந்தேன். வாசல் பக்கம் நிழலாடியது. திரும்பி பார்த்தேன். பக்கத்து வீட்டு வாசலில் நான் அடிக்கடி பார்க்கிற வயோதிக அம்மாள்தான் அங்கே நின்று கொண்டிருந்தாள். அவளுடைய முகத்தின் சுருக்கங்களும் உடலின் ஒடுக்கமும் அவருக்கு குறைந்தது 60 வயது இருக்கும் என்று அறிவித்தன. வயதுக்குரிய கம்பீரம் மட்டும் குறையவில்லை. நான் எழுந்து, வாங்கம்மா, என்ன வேணும் என்று கேட்டேன். ஒன்றும் இல்லைப்பா, ஒரு சின்ன ஒத்தாசை பண்ணணும், முடியுமா உன்னால என்று கேட்டுக்கொண்டே வாசல் படியை கடந்து உள்ளே வந்து நின்றாள் அந்த அம்மாள். முடியும்மா, சொல்லுங்க என்றேன் ஆதரவாக. தன்னுடைய மடியிலிருந்து ஒரு 6 பைசா தபால் கார்டை எடுத்து நீட்டியபடி, தஞ்சாவூர்ல என் பொண்ணு இருக்கா, அவளுக்கு ஒரு கடிதம் எழுதி கொடுக்கணும் என்றார். நான் அந்த தபால் கார்டை வாங்கி கொண்டேன். இது என்ன பிரமாதம், விஷயத்தை சொல்லுங்கம்மா, நான் எழுதுறேன் என்று சொல்லி சட்டை பையிலிருந்து பேனாவை எடுத்து திறந்து வைத்து கொண்டேன். அந்த அம்மாள் அப்படியே தரையில் உட்கார்ந்து கொண்டு சொல்லத் தொடங்கினார். அன்பு மகள் பத்மாவுக்கு அம்மாவின் ஆசீர்வாதம். நீ அனுப்பிய பணமும் கடிதமும் கிடைத்தன. உடனே பதில் எழுத முடியவில்லை. முன்பக்கத்தில் குடியிருந்த பெண் பிரசவத்திற்காக ஊருக்கு போய்விட்டாள். இந்த கடிதத்தை தபால் ஆபீஸுக்கு புதிதாக மாற்றலாகி வந்திருக்கும் பிள்ளையை விட்டு எழுத சொல்லுகிறேன். அடுத்த மாதம் உனக்கு விடுமுறை வருமே, கட்டாயம் புறப்பட்டு வந்துவிடு. எனக்கு உடம்பு ரொம்ப தள்ளாமையாக இருக்கிறது. உன்னை பற்றிய கவலைதான் என்னை அணு அணுவாக அரித்து கொண்டே இருக்கிறது. கட்டாயம் வா. என்னுடைய பிடுங்கலுக்கு பயந்து கொண்டு வரவில்லை என்று எழுதிவிடாதே. இப்படிக்கு அம்மா. வேகமாக எழுதி முடித்துவிட்டு இவ்வளவுதானா என்று கேட்டேன். ஆமாப்பா, போதும் என்றார் அந்த அம்மா. விலாசம் சொல்லுங்கம்மா. ஆமா, அதை மறந்துட்டேன் பாத்தியா, எழுதிக்கோ. கே பத்மா, 8ஆம் வகுப்பு ஆசிரியை, அரசினர் உயர்நிலைப்பள்ளி, தஞ்சாவூர். அவ்வளவுதான் என்று கூறினார் அந்த அம்மா. அம்மா, எங்க அம்மா சொல்லி ஒரு கடிதம் எழுத ஆரம்பிச்சா ஒரு நாள் போதாது. ஆனா நீங்க அப்படி இல்லை, மள மளன்னு சொல்லி முடிச்சிட்டீங்க. எழுதுறதுக்கு 10 நிமிஷம் கூட ஆகல என்றேன் நான் வியப்புடன்.
சொல்லி சொல்லி பழக்கமாயிருச்சுப்பா, நான் வரட்டுமா? இந்த கடிதத்தை நீயே பெட்டியில போற்று என்று கூறிவிட்டு போனார் அந்த அம்மாள். அவர் விடைபெற்று சென்றதும் மறுபடியும் அந்த ஆங்கில நாவலை கையில் எடுத்து வைத்துக் கொண்டேன் நான். ஆனால் மனம் அதில் செல்ல மறுத்து சண்டித்தனம் செய்தது. கே. பத்மா, 8ஆம் வகுப்பு ஆசிரியை, அரசினர் உயர்நிலைப் பள்ளி, தஞ்சை என்கிற அந்த விலாசத்தையே என் மனது சுற்றி சுற்றி வந்தது. பிறகு விலாசத்தின் முக்கால் பகுதியை விழுங்கிவிட்டு கே. பத்மா என்ற சொல்லை மட்டுமே சுற்றி சுற்றி வர ஆரம்பித்தது. ஆசிரியையாக பணியாற்றும் பத்மா எப்படி இருப்பாள்? வாழைத்தண்டு மேனி, வட்ட முகம், குமுத மலர் விழிகள், செண்பகப்பூ நாசி, சிவந்த வாயிதழ், முத்து பல்வரிசை, இப்படி எந்த பத்திரிகையிலோ படித்த வர்ணனைகள் என் நினைவுக்கு வந்தன. நான் படித்து முடித்து வேலை தேடும் முயற்சி எனும் கடலில் மூழ்கி எல்லையற்ற துன்பங்களுக்கெல்லாம் உள்ளாகி சமீபத்தில் தான் கரையேறியிருந்தேன். அதாவது ஏழைக்கு தகுந்த எள்ளுருண்டை விரலுக்கு தகுந்த வீக்கம் என்கிற மாதிரி இந்த தபால் ஆபீசர் வேலையில் அமர்ந்திருந்தேன். அடுத்தபடியாக என்னுடைய திருமணம்தான். அதற்கு முதல் படியாக ஒரு இளம் பெண்ணை காதலிக்க வேண்டும் அல்லவா? நகரமாயிருந்தால் தியேட்டரிலோ பஸ் ஸ்டாண்டிலோ கடற்கரையிலோ காதல் உதயமாகலாம். ஆனால் இந்த குட்டி கிராமத்தில் குளத்தங்கரையிலோ பவளமல்லி மரத்தடியிலோ தான் காதல் உதயமாக வேண்டும். அதனால் என்ன, எனக்கு குருதசை கிட்ட வந்து விட்டதென்று நினைக்கிறேன். பத்மா சிவராமன் பெயர் பொருத்தம் கூட பிரமாதமாய்த்தான் இருக்கிறது. ஒரு வாரம் சென்றதே தெரியவில்லை. வழக்கம் போல அந்த அம்மாளின் பெயருக்கு ஏதாவது கடிதம் வந்துள்ளதா என்று இன்றைய தபால்களுடன் தேடினேன். நேற்று வரையில் எதுவும் வரவில்லை. இன்றைக்கு வந்திருந்தது ஒரு அஞ்சல் அட்டைதான். பிறருக்கு வந்திருக்கும் தபாலை படிப்பது தவறு என்று தெரிந்திருந்தும் இனம் தெரியாத ஒரு ஆவலினால் அந்த கடிதத்தை படித்தேன். முத்து முத்தான கையெழுத்து. அன்புள்ள அம்மாவுக்கு, உன்னுடைய கடிதம் கிடைத்தது. உனக்கு ரொம்ப தள்ளாமையாக இருப்பதாக எழுதியிருக்கிறாய். நான் என்ன செய்யட்டும்? அடுத்த மாதம் விடுமுறை வருகிறது என்றாலும் உடனே நான் புறப்பட்டு வந்துவிட முடியாது. கொஞ்ச நாள் இங்கேயே தங்கி பரீட்சை பேப்பர்களை எல்லாம் திருத்தி கொடுத்து விட்டுத்தான் வர முடியும். ஆனால் கட்டாயம் வருவேன், கவலைப்படாதே. உனக்கு கடிதம் எழுதி கொடுத்து உதவி செய்ய முன் வந்த தபால் ஆபீசருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிக்கவும். அன்புள்ள பத்மா. கடிதத்தை படித்து முடிப்பதற்கும் பக்கத்து வீட்டு அம்மாள் ஜன்னல் வழியாக எட்டி பார்ப்பதற்கும் சரியாக இருந்தது.
அந்த கார்டை அவரிடம் கொடுத்துவிட்டு வேலையை தொடர்ந்தேன். 2 நாள் கழித்து அந்த அம்மாள் மறுபடியும் ஒரு கார்டுடன் வந்தார். அவர் சொன்னதை நானும் எழுதினேன். இப்படி 4-5 தடவைகள் அவளுக்காக எழுதி கொடுத்த பிறகுதான் எனக்கும் கொஞ்சம் துணிச்சல் ஏற்பட்டது. அதன் விளைவு, அம்மா, நீங்க மட்டும் ஏன் இந்த தள்ளாத காலத்துல இங்க இருந்து சிரமப்படணும்? உங்க பொண்ணுகிட்டயே நீங்க போயிடலாமே என்று கேட்டேன். என்னப்பா செய்யறது, அரசாங்க வேலை அடிக்கடி மாத்துறாங்க. எனக்கும் இந்த ஊரை விட்டு போக பிடிக்கல. அவ அங்க தனியா இருக்கா, நான் இங்க தனியா இருக்கேன். என்ன செய்யறது, எல்லாம் தலையில எழுதியிருக்கிற மாதிரி தானே நடக்கும் என்று ஏனோ விழிகளை துடைத்தபடி சொன்னார் அந்த அம்மாள். அவங்க ஏமா தனியா இருக்கணும்? இன்னும் நீங்க கல்யாணம் செய்து கொடுக்கலையா? தெரிந்திருந்தும் வேண்டுமென்றே கேட்டு வைத்தேன். அதுதான் இல்ல, வயசு வேற ஆயிருச்சு. அவ சொன்னா கேக்குறவ இல்ல. அவளுக்கு கல்யாணமே வேண்டாமா. அட பாவமே, ஏன் அப்படி? அந்த வயித்தெரிச்சலை ஏன் கேக்குறப்பா? ஏழையா பிறந்தாலும் பரவாயில்ல, அழகாவும் பிறக்கணும். என் பொண்ணு பத்மா கொஞ்சம் நேரம் குறைச்சல். நானும் 1000 பாடுபட்டு 2 வரன்களை கொண்டு வந்தேன். 2 பேருமே பொண்ணு கருப்பு வேண்டான்னு சொல்லிட்டாங்க. வேற வழி தெரியாம யாருக்காச்சும் 2ஆம் தரமா பாக்கட்டுமான்னு கேட்டேன். அவளுக்கு கோபம் வந்துருச்சு. எனக்கு கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டு மேல படிச்சு வாத்தியாரம்மா வேலைக்கு போயிட்டா. அவளை காப்பாத்திக்க அவ ஒரு வழியை தேடிக்கிட்டா. என்னை பத்தி இனி கவலைப்படாதேன்னு சொல்றா. ஆனா எப்படிப்பா கவலைப்படாம இருக்க முடியும்? 1000 தான் சம்பாதிச்சாலும் சாப்பிட்டாலும் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி ஆகுமா? பெத்தவங்க பெண்களை பத்தி கவலைப்படாம இருக்கணும்னா அவங்க கல்யாணம் செய்துதானே ஆகணும். சம்பாதிச்சா மட்டும் போதுமா? சம்பாத்தியம் அவங்களோட வயித்தை காப்பாத்தும், ஆனா அவங்கள காப்பாத்துமா? என்னமோ போ, சாகிற வரைக்கும் கவலைப்படணும்னு கடவுள் என் தலையில எழுதி வச்சுட்டான். எல்லாம் என் தலைவிதி. அவளை சொல்லி என்ன பண்றது? மூச்சு விடாமல் பேசி முடித்தாள் அந்த அம்மாள். அவரை பார்க்க எனக்கும் பரிதாபமாகவே இருந்தது. இந்த தள்ளாத வயதில் இவருக்கு ஏன் இந்த கவலை? அந்த பெண் பத்மாவுக்கு இது ஏன் உரைக்கவில்லை? ஒரு பெண்ணுக்கு இவ்வளவு பிடிவாதம் இருக்கலாமா? அவர் போன பிறகும் என் மனம் இந்த கேள்விகளையே கேட்டு வலம் வந்து கொண்டிருந்தது. இந்த வயோதிக தாய்க்கு நாம் ஏன் ஒரு ஆறுதல் அளிக்க கூடாது? பெண் கருப்பாக இருந்தால் இருக்கட்டுமே. யாரோ இரண்டொருவர் சிவராமனின் மனைவி அட்டை கருப்பு என்று சொல்லத்தான் செய்வார்கள். சொல்லிவிட்டு போகட்டும். உடல் அழகை விட உள்ளத்து அழகுதானே நிலையானது.
ஒரு கசாப்பு கடைக்காரன் தான் வாங்கும் ஆட்டின் ஆரோக்கியத்தை தான் பார்க்கிறான், கருப்பு வெளுப்பை பார்ப்பதில்லை. மனிதர்கள் மட்டும் ஏன் பார்க்க வேண்டும்? கருப்பும் அழகுதானே. அழகை ரசிக்கவும் அன்பை அனுபவிக்கவும் ஒவ்வொருவரும் பழகிவிட்டால் வாழ்க்கை எவ்வளவு நன்றாக இருக்கும். பத்மா நல்ல பெண் என்று தோன்றுகிறது. அவளை நான் மணந்தே தீருவேன். அவளுடைய உடலின் நிறத்தை பற்றி நான் கவலைப்படவில்லை. எனது வாலிப உள்ளத்தில் முதன் முதலாக உருவெடுத்த புனிதமான காதலை நான் அலட்சியப்படுத்தப் போவதில்லை. கண்ணால் காணாமலே ஏற்பட்டுவிட்ட என்னுடைய காதல் கட்டாயம் உயர்ந்ததுதான். பத்மா நாளைக்கு வர்றதா எழுதியிருக்கா என்று சொல்லிக்கொண்டே உள்ளே வந்தார் பக்கத்து வீட்டு அம்மாள். பாவம், எனக்கு தெரியாதென்று எண்ணிக்கொண்டிருக்கிறாள் அந்த அம்மா. நானும் அப்படியா, ரொம்ப சந்தோஷம் என்று உற்சாகத்துடன் சொன்னேன். நாளைக்கு குழந்தைக்கு ஒரு பாயசம் வச்சு சமைக்க போறேன், நீயும் நம்ம வீட்டில் தான் சாப்பிடணும். ஆஹா, கல்யாணத்துக்கு முன்னாலேயே மாமியார் வீட்டில் சாப்பாடா என்று உள்ளம் துள்ளி குதித்தது. அதை வெளிக்காட்டி கொள்ளாமல் தலையை அசைத்து வைத்தேன். அந்த அம்மாள் சென்று விட்டார். இரவு பூராவும் எனக்கு தூக்கமே வரவில்லை. பத்மா வந்ததும் அவளிடத்தில் ரொம்பவும் நாகரீகமாக பழக வேண்டும். பிறகுதான் அவளிடம் என் விருப்பத்தையும் தீர்மானத்தையும் சொல்ல வேண்டும். சொல்லி அவளை ஆச்சரிய கடலில் மூழ்க வைக்க வேண்டும். ஆண் இனத்தையே அவள் வெறுத்து கொண்டிருக்கிறாள். அந்த வெறுப்பை மிக சாமர்த்தியமாக நடந்து கொள்வதன் மூலம் அவளுடைய உள்ளத்திலிருந்து அகற்ற வேண்டும். பிறகு விஷயத்தை எடுத்து பவ்யமாக சொல்ல வேண்டும். அதை செயலாக்கி காண்பித்த பிறகுதான் அவளுக்கு ஆண் இனத்தின் மேல் உள்ள வெறுப்பு அகலும். அதற்காக நானும் பெருமைப்படலாம். தூக்கம் வராமல் படுக்கையில் புரண்டு கொண்டிருந்தேன். மறுநாள் காலை 10 மணி சுமாருக்கு வாசலில் ஓர் ரெட்டை மாட்டு வண்டி வந்து நின்றது. நான் அறக்க பறக்க கையகல கண்ணாடியில் என் தலையை சரி செய்து கொண்டேன். கண்ணாடியை ஆணியில் மாட்டிவிட்டு நான் ஜன்னல் வழியாக பக்கத்து வீட்டு பக்கம் பார்வையை செலுத்திய போது அங்கே வண்டியிலிருந்து ஒரு நடுத்தர வயதுடைய பெண்மணி கீழே இறங்கி வண்டிக்காரனுக்கு சில்லறை கொடுத்து கொண்டிருந்தாள். முன் தலையில் நரை, வதங்கிய முகம், சரிந்த உடல். அந்த அம்மாள் வீட்டுக்குள்ளே போய்விட்டார். கண்ணாடியில் நான் என்ன அழகை ரசித்துக் கொண்டிருந்த போது பத்மா வண்டியிலிருந்து இறங்கி உள்ளே போயிருக்க வேண்டும். இந்த அம்மாள் அவளுக்கு வேண்டியவர்களாகவோ அல்லது உடன் பணிபுரிபவராகவோ இருக்கலாம் என்று உணர்ந்து கொண்டேன். இன்னும் சிறிது நேரத்தில் அங்கே சாப்பிடப் போகும்போது பத்மாவை பார்த்தால் போகிறது என்று மனதை தேற்றிக் கொண்டேன். இருந்தாலும் வந்தவுடன் பார்த்திருக்க வேண்டிய வாய்ப்பை இழந்துவிட்ட உள்ளம் வேதனைப்படத்தான் செய்தது. அரை மணி நேரம் கூட சென்றிருக்காது. பக்கத்து வீட்டிலிருந்து பெரிய அம்மாள் வந்தாள்.
வர்றியாப்பா, இலை போட்டாச்சு என்று சொல்லிக்கொண்டே வந்தாள். கதவை பூட்டிட்டு வர்றேம்மா, நீங்க போங்க என்று சொல்லிவிட்டு எழுந்தேன். கதவை பூட்டிவிட்டு பக்கத்து வீட்டுக்குள் நுழைந்தேன். வாப்பா என்று கூறி முன்னரை வரையில் வந்து முகமலர்ச்சியுடன் அழைத்தார். கூடத்தில் நின்று கொண்டிருந்த அந்த அம்மாள், அதுதான் நான் சற்று முன்பு வண்டிக்கருகில் பார்த்த அம்மாள், என்னை பார்த்துவிட்டு, உள்ள வாங்க, நீங்க தான் கடிதமெல்லாம் எழுதி கொடுக்கறதா அம்மா சொன்னாங்க. உங்க உதவிக்கு ரொம்ப நன்றி. இந்த லீவு முடிஞ்சதும் நான் போகும்போது அம்மாவையும் கூட அழைச்சிக்கிட்டு போக போறேன். இனிமே அவளை தனியா இங்க விட்டு வச்சிருந்தா உங்களுக்கெல்லாம் வீண் தொந்தரவா தான் இருக்கும் என்று கூறினாள் நன்றி மிகுந்த குரலில். நான் வாயடைத்து நின்றேன். வாப்பா வந்து உட்காரு, பத்மா நீயும் உட்காரு என்று கூறிவிட்டு உள்ளே போனாள் பெரியம்மாள். அந்த நிமிடத்தில் என்னுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும் என்பது உங்களுக்கே புரியும். வணங்க வேண்டிய வயதுள்ள ஒரு பெண்ணை வாழ்க்கை துணையாக்கிக் கொள்ள தீர்மானம் செய்தது எவ்வளவு மன்னிக்க முடியாத குற்றம் என்று என்னை நானே கேட்டுக்கொண்டேன். இல்லை, இது உன் குற்றம் இல்லை, உன் வயதின் குற்றம் என்று யாரோ கூறுவது போலிருந்தது எனக்கு. என்னையும் அறியாமல் என்னுடைய கை அந்த அன்னையின் உருவத்தை நோக்கி குவிந்தது. என் இதயத்தில் அதுவரை துளிர்விட்டிருந்த காதல் உடனே கருகிப்போய் அதுவே தாய்ப்பாசமாக பொங்கி பெருகியது. கதை இப்படி முடிகிறது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.